கிருஷ்ணகிரியில் திமுக கொடிக்கம்பத்தை அகற்றிய பொழுது கிளை கழக செயலாளர் ராமமூர்த்தி மின்சாரம் தாக்கி உயிரிழப்பு. காயமடைந்த நான்கு பேர் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதி.
முக்கிய செய்தி, திமுக கொடிக்கம்பத்தை அகற்றிய போது மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். திமுகவின் கொடிக்கம்பத்தை அகற்றிய போது மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். தற்போது கிடைத்திருக்கக்கூடிய முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் ரமேஷ் இணைப்பில் இருக்கிறார். ரமேஷ், திமுக கொடிக்கம்பத்தை அகற்றிய போது மின்சாரம் தாக்கி ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். எப்படி இது நடந்தது, விவரங்களை முழுமையா பதிவு பண்ணுங்க.
யுவராணி, அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த மூன்றாம்பட்டி ஊராட்சிக்கு உட்பட்ட கேத்துநாயக்கன்பட்டியை சேர்ந்தவர் வந்து ராமமூர்த்தி. இவர் கேத்துநாயக்கன்பட்டி திமுக கிளை செயலாளராக வந்து பணியாற்றி வராரு. பொது இடங்கள்ல உள்ள கொடி கம்பங்களை வந்து அகற்றும் உத்தரவை வந்து அகற்றும் உத்தரவின் பேர்ல வந்து திமுக கொடி கம்பத்தை வந்து அகற்றும் பணியில ஈடுபட்டு வந்திருக்கிறாங்க. அப்போது எதிர்பாராத விதமாக கொடி கம்பத்தை அகற்றும் போது அருகே உள்ள மின்சார கம்பி மீது உரசி மின்சாரம் பாய்ந்ததில் கேத்துனாம்ப கேத்துநாயக்கன்பட்டி கிளை செயலாளர் ராமமூர்த்தி உள்ளிட்ட ஐந்து பேர் வந்து படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. படுகாயம் அடைந்த அனைவரையும் வந்து ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில சிகிச்சைக்காகவும் அனுமதிக்கப்பட்டாங்க. சிகிச்சையின் போது ராமமூர்த்தி இறந்த தகவலை மருத்துவர்கள் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. படுகாயம் அடைந்த கேத்துநாயக்கன் பட்டியை சார்ந்த ஆறுமுகம் பெருமாள், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பூபாலன் சக்க சக்கரவர்த்தி ஆகியோர் வந்து தீவிர சிகிச்சையில வந்து ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையிலே சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்திருக்கு யுவராணி. மேலும் இந்த சம்பவம் குறித்து ஊத்தங்கரையில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இது குறித்து சிங்காரப்பேட்டை போலீசார் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. யுவராணி.
விவரங்களுக்கு நன்றி ரமேஷ்.